உந்தன் பெயர் சொல்லி அழைத்தேனே அம்மா, உந்தன் புகழ் பாடி மகிழ்ந்தேனே அம்மா. எத்தனை பெயரம்மா குறையாத கடலம்மா, ஒவ்வொன்றும் உமதன்பை காட்டிடும் மொழியம்மா. அன்னை வேளாங்கண்ணி என்று சொன்னால் போதும், இந்த பிறவி பலன்கள் நம்மை வந்து சேரும். அன்னை வேளாங்கண்ணி என்று சொன்னால் போதும், இந்த பிறவி பலன்கள் நம்மை வந்து சேரும்.
லூக்கா அதிகாரம் 11 இறைவார்த்தை 27. கூட்டத்திலிருந்த பெண் ஒருவர், உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர் என்று குரல் எழுப்பி கூறினார். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாம் அன்னையின் பிறந்த நாளை சிறப்பிக்கின்றோம். இதோ அன்னை பேறு பெற்றவள் என்று பிதாவானவரால் சொல்லப்பட்டவர், பிதாவானவரால் வாழ்த்துரை கூறப்பட்டவர். இன்று மக்களும் பேறு பெற்றவள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அன்னையின் வாழ்வு இருந்திருக்கின்றது. அன்னை அடிமையின் ரூபம் கொண்டு தம்மையே தாழ்த்தி நம் எல்லோரையும் இறைமகன் இயேசுவிடம் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். கானாவூர் திருமண வீட்டில் கூட அந்த குடும்பத்தார் தவித்த போது அன்னை சொன்னது, என் மகன் சொல்வதைப் போல செய்யுங்கள் என்றார். தாய் சொல்லை தட்டாத மகனாக இயேசு கிறிஸ்துவும் முதல் புதுமை செய்ய அன்னை மரியாள் காரணமாயிருந்தார். இன்றைக்கு நாம் அநேக காரியங்களை அன்னையிடம் செபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் செபமாலை செபிக்கின்றோம். நாம் செபிக்கின்ற ஒவ்வொரு கருத்திற்கும் இடைவிடாமல் இறைமகன் இயேசுவிடத்தில் பரிந்து பேசி நமக்காக வழக்காடி பல காரியங்களை அடைந்து கொடுக்கின்ற தாய் நம் அன்னை மரியாள். அன்னையை போல நம்முடைய வாழ்விலும் தாழ்ச்சி, பொறுமை, பணிவை இந்த ஆடைகளை அணிந்து கொள்வோம். நம்முடைய வாழ்வில் உயர்வுகளை காண்போம். அன்னையின் பரிந்துரையும் நம்முடைய வாழ்வில் எப்போதும் இருக்கும். ஜெபமாலை ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். எல்லோருக்கும் அன்னையின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆமேன். God bless you.
கரம் பிடித்தே எமை நடத்தும் ஒளியின் வழியே நீ அம்மா. விண்மீன் முடியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மன்னக காவலியே எங்கள் மாதா நீ வாழ்க.
விண்ணை முடியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மண்ணக காவலியே எங்கள் மாதா நீ வாழ்க.
அம்மா நீ வாழ்க, நீ வாழ்க, அடைக்கலமே வாழ்க, எங்கள் ஆறுதலே வாழ்க. அம்மா நீ வாழ்க, அமரியே நீ வாழ்க, அடைக்கலமே வாழ்க, எங்கள் ஆறுதலே வாழ்க.